வெற்றி அடைதல். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையும் எண்ணத்தினை கொண்டால் அநேகர் உங்களை அணுகுவார்கள். அவர்கள் நீங்கள் வெற்றி பெற அநேக உபாயங்களையும் கூறுவார்கள். பல மணி நேர கடும் உழைப்பு, பிரயத்தனம், ஒத்துழைப்பு, ஈடுபாடு என பல அம்சங்கள் குறித்து கூறுவார்கள். அநேக முன்னுதாரணங்களையும் தமக்கு எடுத்துரைப்பார்கள். எனினும் என் கருத்து யாதெனில், சத்தியத்தில் விவாதிக்கப்பட வேண்டியவை தோல்வியை அளிக்கும் மறைந்திருக்கும் அம்சங்களே. ஆக இரு தன்மைகளே தோல்வியை உறுதியாக்கக்கூடியவை. இருவிதமான நபர்களே அதிக தோல்வியையும் அடைவர். முதலாம் அவர் சிந்தனை ஒன்று, செயல் வேறொன்றானவர். இரண்டாம் அவர் அநேக செயல்களை தொடர்ந்து நிகழ்த்தினும் சிந்தனைக்கு இடமளிக்காதவர்.